Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்து சுகர்நாடி ஜோதிட கலைவாணி திருமதி கோமதி மகேஷ்குமார் அவர்கள் சுகர்நாடி சூட்சமத்தை பற்றி பேச உரையாற்ற மேடைக்கு அழைக்கின்றோம். சுகர்நாடி சூட்சமங்களை அடுத்து தெல்ல தெளிவாக பேசக்கூடிய நமது அண்ணன் விஜய் அண்ணா அவர்களும், அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா அந்த சுகர்நாடியை பற்றி சூட்சமங்களை பற்றி நிறைய விஷயங்களை சொல்ல போகிறார். அதற்கு முன்பு மகேஸ்வரி மேடம் பேசுவார்கள்.
குருவே துணை. நவக்கோள்களையும் வணங்கி அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை இரண்டாவது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்தில் சுகநாடி முறையில் எமக்கு பேச வாய்ப்பளித்த Online astro karur TV உரிமையாளர் திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும், மூத்த ஜோதிட குருமார்களுக்கும், சக தோழர் தோழிகளுக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமாரி அன்பான வணக்கங்கள். சுகர்நாடி முறையில கிரக சேர்க்கையின் பலன்கள் பார்க்கலாம். குரு கேது, குரு பகவானும் கேதுவும் 1, 5, 9 இருந்து, குரு பகவானும் கேதுவும் 1, 5, 9 இருந்து அல்லது குருவுக்கு 1, 5, 9 கேது இருந்தாலும் அந்த ஜாதகர் தர்ம காரியங்கள் நிறைய செய்வாரு. பழைய கோவில்களை கட்டி புதுப்பிச்சு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வார், அன்னதானம் படைப்பார், ஏழை மக்களுக்கு திருமணம், கல்வி, படிப்பு செலவுன்னு நிறைய புண்ணிய காரியங்கள் எடுத்து முன்னின்னு செய்வாரு. குரு கேதுக்கு 1, 5, 9ல 1, 5, 9ல குரு கேதுக்கு 1, 5, 9 இருந்தும் அல்லது குருவுக்கு 1, 5, 9 கேது பகவான் இருந்தாலும் அந்த ஜாதகர் நான் சொன்ன மாதிரி தர்ம காரியங்கள் நிறைய செய்வாங்க.
ஒருவருடைய ஜாதகத்துல தர்ம திரிகோணத்தில் 1, 5, 9 தர்ம திரிகோணத்தில் 10ஆம் பாவத்துடன் தொடர்பு பெற்றால் அவர் கோவில் கட்டுவார். அவர் கோவில் கட்டி வழிபாடு செய்வார். அந்த கோவில் வந்து பாத்தீங்களா உலக அளவில பிரசித்தி பெற்ற கோவிலா இருக்கும் நம்ம சொல்லலாம். அடுத்தது லக்னத்திற்கு கேந்திரத்துல குரு இருந்து, லக்னத்துக்கு கேந்திரத்துல குரு சூரியனை பார்த்தால் அவருக்கு அரசு உத்தியோகம். லக்னத்திற்கு கேந்திரத்திலிருந்து குரு பகவான் வந்து சூரிய பகவானை பார்த்தால் அது அரசு உத்தியோகம். திரிகோணத்துல குரு இருந்து சூரிய பகவானை பார்த்தால் அது அரசாலும் யோகம். கேந்திரத்திலிருந்து குரு வந்து சூரியனை பார்த்தா அரசு உத்தியோகம். திரிகோணத்திலிருந்து குரு சூரியனை பார்த்தீங்கன்னா அது வந்து அரசாலும் யோகம். குரு பார்வை பிதா காரகனான சூரியனும் பிதா காரகனாகிய சூரிய பகவானும் சந்திரனையும் குரு பார்த்தால் அந்த ஜாதகர் அரசனை போல் வாழ்வார். சூரியனையும் சந்திரனையும் குரு பார்த்தால் அந்த ஜாதகர் அரசனை போல் வாழ்வார். செவ்வாய் பகவானை குரு பார்த்தால் வீரம், தைரியம், துணிச்சல், மாவீரனை போல அந்த ஜாதகர் செயல்படுவார். எதுக்குமே அஞ்ச மாட்டாரு. எந்த செயலா இருந்தாலும் என்னால செய்ய முடியும்னு சொல்லி துணிஞ்சு செய்வாரு, வெற்றி அடைவாரு. சுக்கிரனையும் புதனையும் குரு பார்த்தால் நல்ல ஜோதிடர்கள். சுக்கிரனையும் புதனையும் குரு பார்த்தால் நல்ல ஜோதிடர்கள். சிறப்பான வேதங்களை கற்ற பண்டிதர்கள் ஆவார்கள். சிறப்பான வேதங்களை கற்ற பண்டிதர்கள் ஆவார்கள். நிறைய மாணவர்களை உருவாக்குவார்கள். சனி பகவான் ஆட்சி உச்சம் நட்பு பெற்ற சனி பகவானை குரு பார்த்தால் நல்ல தொழில், சிறப்பான தொழில் செய்வாரு. அந்த தொழில் மூலம் கோடீஸ்வரனாக இருப்பாரு. அவர் அந்த தொழில் மூலியமே நல்லா வருவாய் ஈட்டுவாரு. ரெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் பாவத்தையும் ரெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் பாவத்தையும் குரு பகவான் பார்த்தால் ஏதேனும் ஒரு வழியில வந்து அவருக்கு வருமானம் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். மாசம் மாசம் வீட்டு வாடகையோ ஏதோ ஒரு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் பாவத்தையும் குரு பார்த்தால் ஏதேனும் ஒரு வழியில வந்து அவருக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ரெண்டாம் இடம் ரெண்டாம் பாவமும் 12ஆம் பாவமும் குரு பார்த்தால் அந்த ஜாதகர் வந்து இறக்கும் தருவாயில கூட வந்து பாத்தீங்களா அவருக்கு கண் பார்வை தெளிவாக தெரியும். ரெண்டாம் பாவத்தையும் 12ஆம் பாவத்தையும் குரு பார்த்தால் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர் இறக்கும் தருவாயில கூட கண் பார்வை தெளிவாக தெரியும். நெசவாளர்களுக்கு தெரியும், அச்சு புனைக்கிறதுன்னு சொல்லுவோம், அந்த இலைகளை இணைக்கிறது. எங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்களா ஒரு பாட்டி, அந்த பாட்டிக்கு 90 வயசு. 90 வயசுல கண்ணாடி அணியாமே அந்த பாட்டி அச்சு பிணைப்பாங்க. அந்த இலை ரப்பறதுன்னு சொல்லுவாங்க, நெசவாளர்களுக்கு தெரியும். அது மாதிரி கண் பார்வை வந்து தெளிவா இருக்கும்னு நம்ம சொல்லலாம்.
மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் பாவத்தையும், மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் பாவத்தையும் குரு பார்த்தால் ஜாதகர் தன் முயற்சியால் வெற்றி அடைவார். மூன்றாம் பாவத்துக்குரிய காரகங்கள் அனைத்துமே அந்த ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும். நான்காம் அதிபதியும் நான்காம் பாவத்தையும் குரு பார்த்தால் தான் தாய் மீது அளவற்ற அன்பு, தான் தாய் மீது அளவற்ற அன்பு வைப்பாரு. தாயை வந்து பாத்தீங்களா ரொம்ப தெய்வமாவே மதிப்பாரு. ரொம்ப தாய்மார்கள் வந்து பாத்தீங்களா ரொம்ப தெய்வமாவே மதிப்பாரு. எங்க வீட்டுகிட்ட வந்து பாத்தீங்களா எங்க எதிர் வீட்டுல அவருக்கு வயசு வந்து பாத்தீங்களா ஒரு 75 இருக்கும். எங்க அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் சாப்பிடுவாரு. எங்க அம்மாவுக்கு என்ன தேவையோ, அவருக்கு 75 வயசு, அந்த அம்மாவுக்கு பாத்தீங்களா 90 98 வயசு. எங்க அம்மாவுக்கு என்ன தேவையோ அனைத்துமே அவராட்டம். அப்படி ஒரு பசங்க கிடைக்கிறது அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு புண்ணியம், ஒரு பாக்கியம் இல்ல. அந்த வயசுக்கு பையன் வந்து தாங்கி பிடிச்சு பாக்குறதுங்க வந்து அம்மாங்க ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அவர் மளிகை கடைக்கு வருவாரு. அவங்க அம்மா என்ன தேவையோ, எங்க அம்மா என்ன யூஸ் பண்றோம் அந்த பொருளை தான் கேட்பாரு. அது இல்லைன்னா கூட நான் அங்க போய் வாங்கிட்டு வந்து எங்க அம்மா இதுதான் சாப்பிடுவாங்க, இதுதான் பயன்படுத்துவாங்க, இது மட்டும் தான் பயன்படுத்துவாங்கன்னு ரொம்ப விசேஷமா எங்க அம்மாவை ரொம்ப ஒரு அன்பா அரவணைப்பா பாத்துக்குவாரு. அப்படி பிள்ளை கிடைக்கிறது ஒரு பாக்கியம் தானே. ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் பாவத்தையும் குரு பார்த்தால் நல்ல புத்திரர்கள் அமைவார்கள். ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா தான் குழந்தைக்கு என்னென்ன தேவையோ, படிப்போ வீடோ மற்ற எல்லா வசதியுமே தான் குழந்தைங்களுக்கு வந்து சிறப்பா அந்த ஜாதகர் செய்து வைப்பாரு. குழந்தைங்களுக்கு என்னென்ன காலகட்டத்துல படிப்பான காலகட்டமாகட்டும், திருமண காலகட்டமாகட்டும், அந்த வயதுல குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஜாதகர் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்தையுமே குரு பாக்குறதுனால சிறப்பா அந்த குழந்தைக்கு சேர்த்து வைப்பாரு, பாத்துக்குவாரு குழந்தைங்களை ரொம்ப சிறப்பா. ஆறாம் அதிபதியும் ஆறாம் பாவத்தையும் குரு பார்த்தால் நோய், கடன், எதிரி அந்த ஜாதகருக்கு எதுவுமே இருக்காது. ஏழாம் அதிபதியும் ஏழாம் பாவத்தையும் ஏழாம் அதிபதியும் ஏழாம் பாவத்தையும் குரு பார்த்தால் இளமையில் திருமணம். ஏழாம் அதிபதியும் ஏழாம் பாவத்தையும் குரு பார்த்துட்டா காலகாலத்துல பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அந்த காலகாலத்துல திருமணம் நடந்து முடிஞ்சிரும். ஆணா இருந்துச்சுன்னா பெண்ணுக்கு வந்து ரொம்ப சிறப்பா அழகான பெண் கிடைக்கும். பெண்ணா இருந்தாலும் ஆணுக்கு வந்து ரொம்ப சிறப்பான திருமணமா அமையும்னு வச்சுக்கலாம். அது மட்டும் தானே ஏழாம் பாவத்துல கூட்டு ஒப்பந்தம், பொதுஜன தொடர்பு, நல்ல உயிர் போன்ற நண்பர்கள், இதெல்லாமே வந்து ஏழாம் பாவத்துல இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். எட்டாம் அதிபதியும் எட்டாம் பாவத்தையும் குரு பார்த்தால் தீர்க்க ஆயுள். எட்டாம் பாவத்தையும் எட்டாம் அதிபதியும் குரு பார்த்தால் தீர்க்க ஆயுள். ரகசியங்கள் நிறைய கண்டுபிடிப்பாங்க அந்த ஜாதகர். ஒன்பதாம் பாவத்தையும் ஒன்பதாம் அதிபதியும் குரு பார்த்தால் அந்த ஊர்ல அவருக்குன்னு ரொம்ப விசேஷமா பாராட்டுதல்கள், அவரை முன்னெடுத்து செய்வாங்க. அவருடைய பேரு புகழ் அவருக்கு அந்த ஊர்ல ரொம்ப சிறப்பா இருக்கும். அவர் பேர் சொன்னாவே அந்த மனுஷரா ரொம்ப நல்ல மனுஷர்ப்பா, அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் புகழ் அந்த ஊர்ல ரொம்ப சிறந்து விளங்கும்னு வச்சுக்கலாம். 10ஆம் அதிபதியும் 10ஆம் பாவத்தையும் குரு பார்த்தால் தொழில் சிறப்பாக இருக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். உதாரணமா விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு 4ல சூரிய பகவான், குரு எங்கிருந்து பார்த்தாலுமே அவருக்கு வந்து தொழில் சிறப்பா இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாரு. என்னுடைய கிளைண்ட் அவரு. விருச்சிக லக்னம் 4ல சூரியன், குரு எங்கிருந்து பார்த்தாலுமே அவருக்கு அரசு உத்தியோகம். அவருக்கு வந்து குரு வந்து ரிஷபத்துல இருந்து ஏழாம் பார்வையா பாக்குது. 10ஆம் அதிபதியை பார்க்கறனால அவருக்கு அரசு உத்தியோகம். 11ஆம் அதிபதியும் 11ஆம் பாவத்தையும் குரு பார்த்தால் அவர் ராசி உள்ள கை, ராசி உள்ள கை. அவர் கையால பொன் பொருள் எது வாங்கினாலும் அதிகமா சேர்ந்துடும். 11ஆம் இடங்கிறது கஜானா, கஜானா அப்ப சேருமில்ல. 11ஆம் அதிபதியும் 11ஆம் பாவத்தையும் குரு பார்த்தால் ராசி உள்ள கை, பொன் பொருள் நிறைஞ்சு இருக்கும், எப்பயுமே மகிழ்ச்சியா இருப்பாரு. பெண்களை மதிப்பாரு, பெண்களை வந்து மதிப்பாரு, பெண்களை நேசிப்பாரு, பெண்களை துன்புறுத்த மாட்டாங்க, பெண்களை வந்து துன்புறுத்த மாட்டாங்க, ரொம்ப பூ போல பாத்துக்குவாங்க. 12ஆம் அதிபதியும் 12ஆம் பாவத்தையும் குரு பார்த்தால் நல்ல தூக்கம், நல்ல தூக்கம் இருக்கும், நல்ல சுகவாசிப்பா. அவருக்கு என்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, நல்ல தூக்கம் இருக்கும், நல்ல ஆரோக்கியம். அவர் இறந்தால் கூட அரசு விடுமுறை விடும். யாரோ ஒரு கட்சி தலைவர்களோ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்களோ யாரோ ஒரு மூத்த தலைவர்கள் இறந்துட்டா அன்னைக்கே இவரு இறப்பாரு, அந்த 2 லீவுக்கு ஈக்குவல் ஆயிடும். அரசு தலைவர்கள் இறந்தா விடுமுறை வர மாதிரி. இப்படி ஒரு சிறப்பு 12ஆம் பாவத்துல சுபகரங்கள் இருக்கிற அந்த ஜாதகர் வந்து இறக்குறப்ப அரசு விடுமுறையா ஈக்குவல் ஆயிடும். அது இது பாருங்க முக்கியம். லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி நால்வரையும் ஒருவரையாவது ஏதேனும் ஒருவரையாவது குரு பார்க்கணும். குரு பார்த்தாதான் அந்த லக்னம் வளர்ச்சி பெறும், அவருடைய எல்லா வளர்ச்சியுமே சிறப்பா இருக்கும். லக்னம், லக்ன அதிபதி, ராசி, ராசி அதிபதி, இந்த நால்வரையுமே குரு வந்து பார்க்கணும். பார்த்தாதான் அந்த மரம் விதை போட்டு மரம் வச்சு காய் காய்ச்சி பூ பூத்து காய் காய்ச்சி பழம் வந்து அவர் பசியுடைய தீர்க்கும். மற்ற ஒரு 4 பேத்துக்கு உபயோகமா இருப்பார் அந்த ஜாதகர். லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதியுமே குரு பார்த்தால் அவ்வளவு ஒரு சிறப்பு. நீங்க வர ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்க, அவங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியுமே வந்து பாத்தீங்களா ரொம்ப வியப்பா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். மற்றவங்க எல்லாருக்குமே உதவிகரமா தான் இருப்பாரு. அது தர்ம காரியங்களா கொடுப்பா நான் செய்யறேன், அது செய்யணுமா கொடுங்க நாங்க செஞ்சு கொடுக்கணும்னு முன்னிறுத்தி எல்லா விஷயங்களையும் செஞ்சு பேரு புகழ் அவருக்கு இருக்கும். ஒரு ஜாதகர் மற்றவருக்கு எல்லாருக்குமே பயனுடையதா இருப்பாரு. 4ஆம் அதிபதியும் 4ஆம் பாவமும் 6, 8, 12 கூடியவர்கள் பாம்புடன் தொடர்பு பெற்றால் வண்டி, சொத்து பத்து, வண்டி வாகனம், தாயுடைய பாசம் என்று அந்த ஜாதகருக்கு எதுவுமே கிடைக்காது. 4ஆம் அதிபதியும் 4ஆம் பாவமும் 6, 8, 12 கூடியவர்களுடன் அல்லது பாம்புடன் தொடர்பு ஏற்பட்டால் வண்டி, சொத்து, தாயுடைய பாசம் அந்த ஜாதகருக்கு வந்து அவ்வளோ எளிதில் கிடைக்கிறது இல்லை, இருந்தாலும் அனுபவிக்க முடியறதில்ல. வீடு கூட வந்து பாத்தீங்களா அவருக்கு சொந்தமா பூர்வீகம் நிலம் போல இருந்தா கூட வாடகை வீட்டுல தான் இருக்கிறாரு. யாருடைய ஜாதகமா இருந்தாலும் ஒருவருடைய ஜாதகத்துல நான்காம் அதிபதியும் செவ்வாயும் பலம் பெற்று குரு பார்க்கணும். குரு பார்த்தாதான் வீடு வண்டி வாகனம் நிலம் புலம் ஆடும் பொருள் அசையும் பொருள் தாயுடைய பாசம் அப்படின்னு அவருக்கு எல்லா காரகமும் நான்காம் பாவத்துக்கு உண்டான காரகம் வந்து அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அந்த ஜாதக நான்காம் அதிபதியும் செவ்வாயும் பலம் பெற்றவர் வந்து பாத்தீங்களா, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. வாஸ்து நிபுணர்களாகட்டும், நிலம் ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்களா நாலாம் பாவமும் நாலாம் அதிபதியும் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்க போய் எந்த நிலத்துல கால் வச்சு எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்த்து அந்த நிலத்தை வித்து கொடுத்துருவாரு, விற்பனை பண்ணி கொடுத்துருவாரு. அப்படி எங்க கிட்ட இருக்கிற ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்க. 11/12/1978 3:20. லக்கணம் வந்து பாத்தீங்களா துலாம் லக்கணம். லக்கணத்திலே சுக்கிரன், 2ல சூரியன் புதன், 3ல செவ்வாய் பகவான், கும்பத்துல கேது, மேஷத்துல சந்திர பகவான், கடகத்துல குரு மாந்தி, சிம்மத்துல சனி பகவான் ராகு. நவாம்ச லக்கணம், கும்ப லக்கணம், லக்கணத்துல சூரியன் சுக்கிரன், ரிஷபத்துல செவ்வாய், மிதுனத்துல கேது, கடகத்துல சந்திரன், துலாம்ல சனி பகவான், விருச்சிகத்துல புதன் குரு. இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்களா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு. எவ்வளோ ஏக்கரா கணக்குல நிலம் பிடிச்சி பிளாட் போட்டு ரொம்ப சூப்பரா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவருக்கு இவ்வளவு ஒரு ஸ்பெஷலா ஒரு சிறப்பான ஒரு இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது என்ன காரணம், என்ன கிரக நிலை அப்படின்னு நம்ம சுகர்நாடி முறையில ஆய்வு செஞ்சு பார்க்கலாம். இவருக்கு என்ன முக்கியமான பாத்தீங்களா, இந்த ஜாதகரை வந்து எந்த பிரச்சனை போய் தலையிட்டாலுமே அந்த நிலம் வித்துரும். லக்னம் துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன், ராகு கால், ராகு சூரியன் கால், சூரியன் புதன் கால், அந்த புதன் சனி பகவான் கால், சனி சுக்கிரன் கால், 1 4 தொடர்பு. லக்னமும் நாலாம் அதிபதியும் தொடர்பு பெற்றதுதான். லக்னமும் நாலாம் அதிபதியும் தொடர்பு பெற்று பூமிக்காரகனாகிய செவ்வாய் கேது கால் குரு கால் பெற்று குரு 10ல உச்சம் இல்லையா, உச்சம் பெற்ற குரு நாலாம் பாவத்தை பார்ப்பதே இந்த ஜாதகத்துல அவ்வளவு ஒரு சிறப்பான இந்த யோகம். நிலத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவர் போய் கால் வச்சாரா அந்த பிரச்சனையை தீர்த்து அந்த நிலத்தை விற்பனை பண்ணி கொடுத்துருவாரு. வீடு கட்டுவதற்கு கொடுப்பனையான நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோமா, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசிரிசை, சித்திரம், அவிட்டம். இந்த 9 நட்சத்திரங்கள் தான் வீடு கட்டுறதுக்கு கொடுப்படியான நட்சத்திரங்கள். யாருடைய லக்னமா இருந்தாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, நான்காம் அதிபதியை இந்த 9 நட்சத்திரத்துல ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்தால் அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர ஆட்சி உச்ச நட்பு பெற்று நல்ல ஆட்சி உச்ச நட்பு பெற்றால் பங்களா போன்ற அடுக்குமாடி வீடு கட்டுவாங்க. யாருடைய லக்னமாக எந்த லக்னமாக இருந்தாலும் நான்காம் அதிபதி இந்த 9 நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரன் திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றால் நல்ல வீடு, பங்களா போன்ற வீடு கட்டுவாங்க, அடுக்குமாடி வீடு கட்டுவாங்க. உதாரணமா ஒரு லக்னம் பார்க்கலாம். ரிஷப லக்னம். ரிஷப லக்னம், லக்னத்துக்கு 4ல சூரிய பகவான் உத்தரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்களா வாடகையே வந்து பாத்தீங்களா லட்சக்கணக்கில் மாசம்னா லட்சக்கணக்கில் அப்பார்ட்மெண்ட் வாடகை வந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா கடக லக்னம். கடக லக்னம், லக்னத்துல சூரியன் சனி புதன், சிம்மத்துல சுக்கிரன், விருச்சிகத்துல ராகு பகவான், மீனத்துல சந்திரன், மேஷத்துல செவ்வாய் குரு, ரிஷபத்துல கேது. நவாம்ச லக்னம், துலாம் லக்னம், லக்னத்திலே சூரியன் புதன், 2ல செவ்வாய், கும்பத்துல கேது, மீனத்துல சந்திரன், மேஷத்துல குரு பகவான், கடகத்துல சனி பகவான், சிம்மத்துல ராகு சுக்கிரன். இந்த ஜாதகர் கடக லக்னம், நான்காம் அதிபதி சுக்கிரன். இந்த ஜாதகர் கடக லக்னம், நான்காம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் சுயசாரம் பெற்றிருப்பதால ஒரு காரணம், நான்காம் அதிபதி சுயசாரம் பெற்றிருப்பது ஒரு காரணம், குரு பார்வை பெற்றது ஒரு காரணம். இந்த ஜாதகர் வீடு கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் வீடு கட்டி முடிச்சிருக்காரு. என்ன எஸ்டிமேட்ல ஐயா வீடு கட்டினீங்க அப்படின்னா 3 கோடி அந்த ரேஞ்சில் எங்களுக்கு ஆயிடுச்சு பாப்பா, நாங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சிறப்பா அந்த ஊர்லயே ரொம்ப பிரம்மாண்டமான வீடு கட்டி இருக்கிறாரு. அவருக்கு நாலாம் பாவம் இவ்வளோ தொகை போட்டு வீடு கட்டுறதுக்கு வந்து என்ன ஒரு சிறப்பான கிரக அம்சம் அப்படின்னா நான்காம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் சுயசாரத்தில் இருந்தது ஒண்ணு, நான்காம் அதிபதி சுயசாரத்தில் இருக்கிறது ஒண்ணு, குரு பார்வை பெற்றதுனாலதான் அந்த ஜாதகருக்கு அப்படி ஒரு வீடு, சிறப்பான வீடு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். சரி, எல்லாருக்குமே வீடு அப்படி அமையுதா? வீடு நிலமுல இல்லாதவங்க கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன கிரக நிலை அப்படின்னு பார்த்தோமா, 14/7/1956 11:30 PM. இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்களா மீன லக்னம், லக்னத்துக்கு 3ல ரிஷபத்துல சுக்கிரன் கேது, மீனத்துல சூரியன் புதன், சிம்மத்துல குரு பகவான், கன்னியில சந்திர பகவான், விருச்சிகத்துல சனி ராகு, கும்பத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. நவாம்ச லக்னம், மகர லக்னம், மேஷத்துல புதன் கேது, ரிஷபத்துல செவ்வாய், மிதுனத்துல சூரியன் குரு, கடகத்துல சனி பகவான், கன்னியில சந்திரன் சுக்கிரன், துலாம்ல ராகு பகவான். இவருக்கு வயது வந்து பாத்தீங்களா 66 வயது நடக்குது. மீன லக்னம், நான்காம் அதிபதி வந்து பாத்தீங்களா புதன், புதன் என்றது குருக்கால், குரு 6ல, குரு என்றது கேதுக்கால், கேது நீசம். நான்காம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசம் ஆயிட்டதுனால இவருக்கு வயது 66. என்னுடைய வயது இது வரைக்குமே ஒரு நிலம் போலன்னு நாங்க வீடு நிலம் வாங்கி வீடு கட்டி குடியிருந்ததில்ல பாப்பா. இவ்வளவு நாளா நாங்க வந்து வாடகை வீட்டுலதான் இருந்தோம். எங்க அப்பாவுக்கு அப்படிதான் இருந்தாரு, நானும் அப்படிதான் இருக்கிறேன். சரி, என்னுடைய பேரனுக்காவது ஒரு 2000 சதுரடி ஒரு நிலமா வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தோம். அந்த நிலமும் கூட பாத்தீங்களா பட்டால இருந்து பத்திரப்பதிவுல இருந்து எல்லாமே இப்ப பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு. சரி, அப்பாவுக்கும் பாட்டனுக்கும் வீடு இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன அமைப்புன்னா, நாலாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்திருக்கிறதுனால தகப்பனுக்கும் வீடு இல்ல, ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால அவருடைய பாட்டனுக்கும் வீடு இல்லை. அந்த 2000 சதுரடி அவரு கொஞ்சம் குருவி சேர்த்த மாதிரி சேர்த்தி நிலம் வாங்கி பேரனுக்கு கொஞ்சம் நம்ம காலத்துலதான் நம்ம வீடு வாசல் கட்ட முடியல, பேரனுக்காவது நம்ம கொடுக்கணும்னு அவர் ஆசைப்பட்டு சேர்த்தி வச்சதை கூட பாத்தீங்களா அந்த பிரச்சனை நிலமும் இதெல்லாம் கூட பிரச்சனையா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு. நிலமா கொடுக்க முடியாதுங்க ஐயா, வித்து பணமா அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். மேஷ லக்னம், நான்காம் அதிபதி சந்திரன். சந்திரன் லக்னத்திலேயே, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்திலே இருக்கிறாரு. அவர் வந்து பரணி 2ல இருக்கிறாரு. பரணி அதிபதி சுக்கிரன் வந்து 4ல நீசம். பரணி அதிபதி சுக்கிரன் வந்து 4ல நீசம். சுகர்நாடி விதிமுறையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும் அப்படிங்கறதான் சுகர்நாடியோடைய முக்கியமான விதிமுறை. நான்காம் அதிபதி வந்து லக்னத்துல பரணி 2ஆம் மாதங்கிறப்ப அம்சத்துல நீசமாயிடுவாரா சுக்கிரன். அதனால நான்காம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசமானதுனால அவருக்கு அந்த வீட்டு அமைப்பு இல்லை. நான்காம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6ஆம் பாவத்தில் மறைந்து அவர் நின்ற நட்சத்திராதிபதி 8இல் மறைந்து பாபர்களுடன் சேர்க்கை பார்வை பெற்றால் அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்களா புறம்போக்கல் நிலத்துல தான் வீடு கட்டி குடியிருப்பாரு. நீர்க்குத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய பிரச்சனையால அந்த புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டி இருந்தாலும் அந்த வீட்டுல கூட நிரந்தரமா குடி இருக்கிறது இல்ல. என்னன்னா ரோடு இந்த மேம்பாலம் எல்லாம் அமைக்கிறாங்க பாத்தீங்களா, ரோடு அகலப்படுத்துதல், அதற்காக அந்த வீடெல்லாம் பாத்தீங்களா ஒரு குறிப்பிட்ட பகுதி முன் வீட்டோட முன் பகுதி எல்லாமே உடைச்சி அந்த ரோடுக்காக பாலத்துக்காக எல்லாம் போயிருக்குதுன்னு ஜாதகத்துல நம்ம அனுபவத்துல பார்க்க முடியுது. கடைக்கால் போட்டு கூட அந்த வீட்டு வேலை பாதியில நிக்குது, இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் நிக்குது, வேலை வந்து வீட்டு வேலை பாதியில் நிக்குதுன்னு சொல்லலாம். நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6, 8, 12 பகை நீசம் பெற்றாலும் கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க, கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க. அந்த கடனை திருப்பி அடைக்க முடியாமையே அந்த கடனுக்காகவே அந்த வீட்டை வித்துருவாங்க. பேங்காருக்கு பதில் சொல்ல முடியாமையே அந்த கட்டின வீட்டை அந்த கடனுக்காகவே வித்து அந்த கடனை கட்டுற நிலைமை ஆயிடுன்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் அதிபதி 6, 8, 12 பகை நீசம் அடைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு வீடு வந்து அவ்வளோ நிலைச்சு நிக்கிறது இல்ல. 4ஆம் அதிபதி சனி பகவானாகி கேதுக்காலில் நின்றால் வாடகை வீட்டில் தான் குடியிருப்பாங்க. இல்லைன்னா அக்கா வீடு, தங்கச்சி வீடு, அம்மா வீடுன்னு ஏசம் வீட்டுல தான் குடியிருப்பாங்க அந்த ஜாதகர். அந்த வீடும் பாத்தீங்களா வாளாவும் நீட்டமாவும் இருக்கும். சனி ராகுவுடன் 4ஆம் அதிபதியை தொடர்பு பெற்றுச்சுன்னா ரொம்ப பழமையான வீட்டுல தான் அந்த ஜாதகர் குடியிருப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 4ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரம், யாருடைய ஜாதகமா இருந்தாலுமே 4ஆம் பாவம் சொந்த வீடு வாசல் வேணும் அப்படின்னா 4ஆம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் நட்பு பெற்று குரு அல்லது லக்ன சுபர்கள் பார்க்கணும். குரு அல்லது லக்ன சுபர்கள் பார்த்தால் அரண்மனை போல பங்களா போல வீடு கட்டுவாங்க. அவங்க வசதிக்கு தகுந்த வீடு கட்டி அவங்க வீடு எங்களுக்கு அரண்மனை தானே குடியிருப்பாங்க. 4ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெறணும், குரு பார்க்கணும், லக்ன சுபர் பார்க்கணும். இவர்கள் யாராவது ஒருவர் பார்த்தாங்களா அந்த ஜாதகருக்கு சிறப்பான வீடு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளைக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து நன்றி, வணக்கம். என்னுடைய பேரு கோமதி மகேஷ்குமார். நான் சேலத்திலிருந்து வந்திருக்கேன். என்னுடைய தொலைபேசி எண் 75 98 63 99 35. நன்றி ஐயா.
இந்த அம்மா ஒரே ஒரு கிரகத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சி ஏகப்பட்ட பலன்களை சொல்லியிருக்காங்க. அந்த பலன்களில் வந்து எனக்கு சரியாக வந்தது ஒன்று சொல்கிறேன். எனக்கு வந்து புதனை வந்து குரு வந்து பார்க்குறாரு. புதனை குரு பார்க்கறதுனாலையும் சுக்கிரனை குரு பார்த்தாலும் அவங்க வந்து ஜோதிட ஆசிரியராக இருப்பாங்க, பல மாணவர்களை உருவாக்குவாங்கன்னு சொன்னாங்க. 6000 ஸ்டூடெண்ட் எனக்கு இருக்காங்க. என் பேரை சொன்னால் 6000 பேர் எழுந்திரிச்சு நிற்பாங்க. சார் PhD முடிச்சிருக்கிறார். கிருஷ்ணகிரி எங்கே இருக்குது, திருச்சி எங்கே இருக்குங்க. அவர் வயசுக்கு 6.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி திருச்சிக்கு வந்துட்டு 6.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு போவார். நான் அவருக்கு வந்து பரிதாபப்பட்டு நீங்கள் ட்ரெயின்லையாவது வாங்க சார் கூட நான் சொன்னேன். இல்லை முதல் நாள் ரூம் போடுறேன்னு சொன்னேன். ஏறக்குறைய 14 கிளாஸ் 14 மாதம் 1.25 வருஷம் வந்து திருச்சியில் வந்து அட்டன் பண்ணிட்டு போனார். நாமக்கல்ல கிளாஸ் போட்டாலும் அங்கேயே வந்துடுவார். அப்போ இது மாதிரி எனக்கு 6000 ஸ்டூடெண்ட்டு என் பேரை சொன்னால் 6000 ஸ்டூடெண்ட் எனக்கு வந்து எழுந்திரிச்சு நிற்பி சல்யூட் அடிப்பாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? ஒருத்தர் பேர் கடற்கரைன்னு பேர். மதுரை டீம்ல இங்கே யாரும் இல்லை. அதே மாதிரி தேவாரம், தேனி, போடி நாயக்கனூர் எல்லா ஊரும் தமிழகம் முழுசுமே எனக்கு ரசிகர்கள் வந்து நிறையா இருக்காங்கன்னா, நான் வந்து 6 வருட காலமாக ஜாதகம் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ 4 வருடமா எதுவும் எடுக்கிறது இல்லை. ஆடுற ஆட்டம் ஆடியாச்சு, பாடுற பாட்டை பாடியாச்சு. இனிமேல் இது மாதிரி மேடையில் கூப்பிட்டாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசலாம். இந்த சிஸ்டர் சொன்னதில் வந்து அந்த பாயிண்ட் எனக்கு சரியாக வந்தது. ரெண்டாவது, எனக்கு 12க்கு அதிபதி சுக்கிரன். அதை குரு பார்த்தனால டெய்லி பகல் தூக்கம் உள்ள ஆள். அது ஒரு வரி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது குரு பார்த்தா ஏன் அந்த இதெல்லாம் வந்து பண்ணுது அப்படிங்கிறது அதையும் நம்ம சொல்லணும். காலபுருஷனுக்கு 2 குறையும் சுக்கிரன். ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணாதிபதி வந்து புதன். அவர் குரு பார்த்ததுனால தான் ரெண்டும் அந்த ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணம் சொல்லக்கூடிய 6. அப்போ வந்து புதனையும் அந்த சுக்கிரனையும் குரு பார்த்ததுனால தான் ஜோதிடமும் சிறப்பாக ஒரு பண்டிதருங்கிற ஒரு பட்டமும் எனக்கு கிடைச்சாச்சு. ஏன்னா ஒரு 14 சீல்டு என் வீட்டில் இருக்கு. முதல் சீல்டு வந்து கோபுரம் அதாவது நம்ம தென்காசியில் வச்சிருப்பாங்க. தென்காசி தானே நம்ம கோபுர சீல்டு வைக்கிறது, ராஜபாளையமா ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த சீல்டு வந்து வந்திருக்குது. 14 சீல்டு நான் வாங்கியிருக்கேன். என் வீட்டில் பார்த்தீங்கன்னா சீல்டாக இருக்கு. எங்கள் ஒய்ஃபு இதெல்லாம் குப்பை துடைக்கிறதுக்கு என்னால் முடியாது, ஒரு பெட்டியில் டப்பாவில் போட்டு அடிக்க வைன்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா சாதனைகளும் பண்ணியாச்சு. சரி ரைட். இப்போ இவங்க சொன்னதில் வந்து எனக்கு அது பிடிச்சமான 2 இது என் சப்ஜெக்டில் நடந்திருக்கு. அப்புறம் எல்லாமே ரசிச்சேன் ருசிச்சேன். இப்போ டைம் ஆகிறதுனால நான் தொடர்ந்து இணைந்து முடிச்சுக்கிறேன். இந்த ஐயா ஏதாவது கருத்து சொல்லுவார், அது கொஞ்சம் கேளுங்க.
அம்மா அவர்கள் ரொம்ப அழகான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய பேச்சை நான் கேட்கறது இது ரெண்டாவது தடவை. நல்லா சிறப்பாக பேசியிருக்காங்க. சரிங்களா? அரசு உத்தியோகத்தை பற்றி எல்லாம் முடிச்சு நீங்கள் அவிழ்த்து விட்டாங்க. இதை நீங்கள் பார்த்தாவே நீங்கள் நாளையிலேருந்து ஆஃபீஸ் போடலாம். சரிங்களா? அவங்கள மனதார பாராட்டுறேன். ஐயா அவர்கள் 14 விருது வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. யாருமே கைத்தட்டல. எல்லாரும் கைத்தட்டுங்க தயவு செய்து. ஏன்னா ஒரு விருது தான் நம்ம ஜோதிடருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சன்மானம். ஒரு விருது கிடைக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு அந்த விருது வாங்கும் போது நமக்கு அது வந்து உணர முடியும். அதனால மீண்டும் ஒரு முறை அந்த 14 விருதுக்காகவும் அவர் ஜோதிடத்துறையில் அவர் ஆற்றிய பணிக்காகவும் மீண்டும் ஒரு முறை கைத்தட்டி வாழ்த்தி அமர்.
அதாவது சுவர்நாடி ஜோதிட கலைமணி கலைவாணி எம் கோமதி அவர்கள் நாலாம் பாவகம், நாலாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கணும், எந்த கிரகம் இருக்கக்கூடாது, நாலாம் பாவத்தையே சுத்தி சுத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நாலாம் பாவத்துல நம்ம எல்லாரும் இப்ப இந்த மீட்டிங் முடிஞ்சு எங்க போக போறோம்? வீட்டுக்கு தான் போக போறோம். வீடுங்கிறது எத்தனாம் பாவகம்? 4. அப்ப அந்த நாலாம் பாவத்தை எப்படி சரியா வச்சுக்கணும், எந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது, நம்ம ஜோதிடர்கள் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ஜாதகத்துல நாலாம் பாவத்துல 6 8 12 நீசமா போய் 6, 8 அதிபதிகள் இருக்கக்கூடாது, அஸ்தங்க அதிபதி இருக்கக்கூடாது, பாவ கிரகம் இருக்கக்கூடாது, மெயினா ராகு கேது பாம்புக்கள் இருக்கக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த நாலாம் பாவத்துக்கு காலபுருஷப்படி பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல எந்த கிரகம் நீசமா போகுது? செவ்வாய் கிரகம் நீசமா போகுது. அப்போ ஒருத்தருக்கு நிலம் வாங்குவாரா வாங்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம ஈஸியா தெரிஞ்சிருக்கணும். அப்ப செவ்வாயை பிடிச்சி நிலம் வாங்குவாரா வாங்க மாட்டாரா? செவ்வாய் என்ன நட்சத்திரத்துல நீசமா போறாரு? ஆயிலிய நட்சத்திரத்துல நீசமா போறாரு. அப்ப ஆயிலியங்கிறது எந்த கிரகம்? புத பகவான். அப்ப புதன் என்னன்னு பாத்தீங்கன்னா 3க்கும் 6க்கும் உடையவர். காலபுருஷனுக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். அப்போ டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும். அப்ப நிலம் ஒருத்தர் வாங்கணும் அப்படின்னா பத்திரம் எழுதுனாதான் அவருக்கு சொந்தமாகும். அப்போ புதன் நல்லா இருக்காருன்னு பார்க்கணும். அந்த புதனோட வீட்டுல யாரு நீசமா போறா? சுக்கிரன் நீசமா போறாரு. அப்போ ஒவ்வொரு விஷயம் இந்த நிலங்கிறது வந்து செவ்வாய், வீடுங்கிறது வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த செவ்வாய் சுக்கிரனை வச்சு அருமையா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்தாங்க. நீங்க யாரும் கவனிக்கல, இருந்தாலும் யூடியூப்ல போய் மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்குங்க. நாலாம் பாவத்துல எந்த கிரகம் இருக்கக்கூடாது. முதல் நம்ம ஜோதிட ஜாதகத்துல நாலாம் பாவம் சரியா இருக்கான்னு பாருங்க. நம்மளோட மனை தோஷத்தை சரி பண்ணிக்கங்க. வரக்கூடியவங்களுக்கு நாலாம் பாவத்தை பிடிச்சே நீங்க சொல்லி போடலாம். வீட்டுல குற்றம் இருக்கு இல்லைன்னு வாஸ்துக்காரர்கிட்ட போய் கேட்கணும் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஜாதகத்துல நாலாம் பாவத்தை பிடிச்சீங்கன்னா எல்லாமே சொல்லி போடலாம். தாயை சொல்லலாம், வண்டி வீடு வண்டி வாங்கணும் எல்லாமே அங்கதான் அற்புதமா இருக்கு. வீடு வாங்கணுமா வண்டி வாங்கணுமா எல்லாம் நாலாம் பாவத்தையே சொல்லியிருக்காங்க. நாலாம் பாவத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தா அப்படிங்கிறத நம்ம கோமதி மகேஸ்வரம் சுகர்நாடி முறையில சிறப்பா சூப்பரா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். கோமதி அம்மாவை பாராட்டி கரூரை சேர்ந்த பாக்கியலட்சுமி அம்மா அவர்கள் கௌரவப்படுத்துவார்கள்.